மைக் எந்த இடத்துல இருக்கு? மைக் எந்த இடத்துல இருக்கு? அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான, ஏமா பெண்கள்லாம் என்ன சின்னத்துலமா ஓட்டு போடுவீங்க? என்ன சின்ன? நம்ம சின்ன. மைக்க முன்னாடி வச்சுக்காப்பா. மைக் எங்க இருக்கு? மைக் எங்கப்பா இருக்கு? அவர்கிட்ட கொடுப்பா, அவர்கிட்ட கொடுங்க, மைக் அவர்கிட்ட கொடுங்க. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் இதோ வந்து விட்டாரேமா. நீங்க எல்லாம் அப்படியே முன்னாடி போங்கம்மா, முன்னாடி போங்க. அவர் பேசுறதை கேளுங்கம்மா. அப்படியே முன்னாடி போயிருங்க, முன்னாடி போங்க தாய்களா, முன்னாடி போங்க, அப்படியே முன்னாடி போயிருங்கம்மா, போங்க முன்னாடி போங்க. அவர் அங்க நின்று பேச போறாரு, வெளிச்சத்துல நின்று பேசுவாரு பாருங்க. ஏ யாரோ ஒரு ஆள் குக்கரை தூக்கி போறாரே, அவரை கூப்பிடியா, கூப்பிட்டு அவரை முன்னாடி போக சொல்லியா.
எங்க மைக்கு? அருமை பெரியவர்களே, எப்ப மைக்கு தர்றீங்களா இல்ல? சரி, நம்ம செயலாளர் யார்? நம்ம செயலாளர், நம்ம செயலாளர் யாருங்க? சூலப்புரம் செயலாளர், சூலப்புரம் செயலாளர் யாரு? எங்க எங்க இங்க பின்ன ஒரு உயரமா இருப்பாரு ஒருத்தர் மீசல வச்சுட்டு, அவர் எங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம செயலாளர் உங்க பேரு? நான் வர்றேன், கீழே வர்றேன், கீழே வர்றேன்.
ஏப்பா தம்பி, நான் பேசுறப்பா. ரொம்ப நாள் கழிச்சு, பதினாலு வருஷம் கழிச்சு உங்களை எல்லாம் பார்க்க வந்திருக்கேன். நம்ம முருகனுக்கு அப்ப சின்ன யங்ஸ்டரா இருப்பாரு, இளைஞரா இருந்தாரு, இப்ப வயசானவரா ஆயிட்டாரு. நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக குக்கர் சின்னத்துல போட்டியிடுற வேட்பாளர் தான். அம்மா, குக்கர் சின்னத்துல ஓட்டு போடுங்க. குக்கர் சின்னத்துல வாக்களித்து நம்ம தொகுதியின் வெற்றிக்காக உங்களுக்கு பணியாற்றிட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். பாரதிய ஜனதா கட்சி, ஓபிஎஸ் அவர்களின் கட்சி மற்றும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் ஜான் பாண்டியன் அவர்கள் கட்சி போன்ற பதினோரு கட்சி, பன்னெண்டு கட்சிகள் கூட்டணியில உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் போட்டியிடுகின்றேன். என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.